மீன் பிடிக்க தான் மச்சிருக்கு. மாமாவும் மச்சான் மீன் பிடிக்க போகிறாங்க.
காற்று காலை வேணுங்க.
போடா
ஏ நவதானியம்.
போஸ் கொடுக்கல.
எங்கள் கிணத்துல பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு கிலோ சைஸில் நிறைய ஒரு அஞ்சு மீன் மாதிரி இருந்துச்சு. அது இல்லாமல் சின்ன சின்னதாக ஒரு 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 கிலோ அது போலேயும் நிறையா மீன் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதை நாங்கள் பிடிக்கலாம் பிடிக்கலான்னு சொல்லி பிளான் பண்ணி பிளான் பண்ணிவிட்டு இன்றைக்கி போயிட்டு தூண்டில்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். வாங்கிட்டு வந்துட்டு மண்புழு தான் நோண்டிகிட்டு இருக்கோம். அவ்வளோ பெரிய மீன் வந்து தூண்டிலில் மாட்டுதா இல்லையான்னு தெரியல, ஆனால் ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாம் நோண்டி எடுத்தாச்சு. வாங்க போய் பிடிச்சி பார்க்கலாம் மாட்டுதா இல்லையான்னு சொல்லிட்டு.
பிடிச்சிடுவியா அன்னைக்கு? இத்தனை நாள் பிடிக்கணும் பிடிக்கணும்னு சொல்லி சொல்லி சொல்லிகிட்டே இருந்தது. கடைசியில் இன்றைக்கி தான் பிளான் பண்ணி பிடிக்க வந்தாச்சு.
குடிக்க வந்த இடத்துல நம்ம நிறையா தண்ணி இருக்குது.
தண்ணி நிறையா இருக்குது, கிடைக்குமான்னு தான் தெரியல. பாம்பு மேலே தெரியுது, தண்ணி பாம்புது.
இங்கே தண்ணி போகணும் உடம்பு நல்லது.
மீன் கிடைக்குதோ இல்லையோ பாம்பு கிடைக்கும் போல இருக்கு.
ஆமாம் ஆமாம், தண்ணி வந்து ரெண்டு சுற்றிட்டு இருக்குது.
சரி,
மீன் பிடிக்கிறதுக்கு இங்க பாரு, உன் தூண்டில் கம்மி. என்ன ஒரு சிரிப்பு.
அச்சோ, இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கு.
கிணத்துல வேறு வீர மாதிரி கனவு வேறு கண்டிச்சான். ம்,
யாரு
பாட்டி
பிடிச்சாச்சு. சரி, தூக்கிட்டு போகிறதுக்கு தான் ஆள் இல்லை.
பிடிக்கிறதுக்கு தான் ஆள் இல்லை. வாங்க குதிச்சு பிடிங்க.
ஏங்க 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 கிணத்துக்கு இந்த விளையாடுவியா
பிடிக்கல பிடிச்சி.
சாப்பிடலாமா?
நீ?
ம், ஏய் நான் எத்தனை வாட்டி தின்னுக்கிறேன்.
எப்படி?
நாக்கு பூச்சி
உத்து போகிறாங்க தண்ணி.
கிடைக்குமான்னு தெரியல. பாம்பு தான் ஓடுது, தண்ணி ரப்ப இருக்கு. ரெண்டு மூணு டைம் ஆனால் நல்லா பெரிய பெரிய மீன் இருக்கு. குட்டை
குட்டையிலெல்லாம் மீன் தூங்கும் இப்போ.
மாமாவும் மச்சாவும் மீன் பிடிக்க போகிறாங்க.
பிடிச்சிட்டா
கடைசியில் பிடிக்கிறாங்களா இல்லையான்னு தெரியல. க தூண்டிலாம் ரெடி ஆயிடுச்சு. இங்கே ஒருத்தர் இன்னும் ரெடி பண்ணிகிட்டே இருக்காரு.
சின்ன துண்டு ரெடி பண்ணுறாரு.
சோசன் முள்ளுத இதில் போய் பட்டுதுன்னா போச்சு. பொறுமையாக சரி பண்ணு.
போடுங்க, எல்லாரும் ஆர்வமாக வந்து நிற்கிறோம், பிடிக்கிறீங்களா இல்லைன்னு பார்க்க.
இப்படி கையில் இப்படி குத்துந்து குத்துந்து இது பத்தியா பத்தியா படவே மாட்டேங்குது.
ம், தூக்கி போடுறேன். போடுற பக்கம் இரு வர.
காலில் காலில் பிடிச்சி போட்டு முள்ளு பிடி முள்ளு பிடி முள்ளு பிடி
ஓ, கல்ல.
முள்ளு பிடி முள்ளு இல்லை. தக்க பின்ன இருந்தால் தானே பின்ன.
கல் கட்டி தான் போட்டிருக்கோம். வேணுமா
தண்ணி வா.
கிணத்துல போட்டது மாட்டல, குளத்துல போட்டது நல்லா மாட்டிடுச்சு ஒரு மீன்.
தூண்டிலில் மாட்டவே இல்லை. நாங்கள் போட்டு போட்டு பார்க்குறோம். கரெக்டாக பக்கன்னு வந்துட்டு வந்து நூந்து நூந்து பார்த்துட்டு மீன் வந்து போயிடுச்சு. அப்புறம் ஃபைனலாக பெரியப்பா வந்து வலையே போட்டு பிடிக்கிறேன்னு சொல்லிட்டு வலை தான் சீர் பண்ணிவிட்டு வலை போட்டாங்க. அதுலேயுமே வந்து ஒரு ரெண்டு மீன் மட்டும்தான் மாட்டுச்சு. மற்ற மீன்லாம் வந்து தப்பிச்சு ஓடிடுச்சு.
ரெண்டு பெரிய மீன் ஒரு சின்ன கண்ணாடி கெண்டை மட்டும் மாட்டுச்சு. பெரிய மீனில் பார்த்தீங்கன்னா நல்லா சன மீனாகவே இருந்துச்சு. நல்லா வந்து நிறைய மீன் முட்டை வந்து கிடச்சிது. அதை அப்படியே வெளியே வந்து குக் பண்ணிக்கலாம், அப்படியே ஃப்ரை பண்ணி சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு பெரியப்பா வந்து அப்படியே க்ளீன் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. மசாலா அப்ளை பண்ணி நாங்கள் எல்லாம் அப்படியே வெளியே செஞ்சுக்கலாம்னு சொல்லிட்டு வெளியே தான் அப்படியே பெரியம்மா வந்து ஃப்ரை பண்ணி கொடுத்துட்ருக்காங்க.
மீனா
ஜோசன் கரண்டி
அப்படின்னு கட்டுறோம்.
சட்டி போட்டு நிற்கிற, ஃப்ரீயாக நிற்கிறாராம்.
நீ எப்படி கட்டுவா?
போடா,
போட்டா போட்டா எடுப்பா. ஏய் பிரே
நல்லா சூப்பராக வந்துச்சு.
சூப்பராக இருந்துச்சு. எல்லாம் வெளியே சமைச்சு வெளியே சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா இருட்டிட்டு மழை வர மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் மழை வரல, காற்று மட்டும் நல்லா சில்லுன்னு சூப்பராக அடிச்சுட்டு அப்படியே போயிடுச்சு. நெக்ஸ்ட் டே தான் ஊர் திருவிழாலாம் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒவ்வொரு ஊர்லேயே திருவிழா வந்துட்டு இருக்கு. இன்றைக்கி வந்து மைக்கேல்புரம் திருவிழா. வனத்து சின்னப்பர் அவருக்காக வந்துட்டு வேண்டிக்கிட்டு சாமி கும்பிடுவாங்க. இன்றைக்கி பெரியம்மா வீட்டில் தான் வந்து சாமி கும்பிட்றாங்க. அதான் பெரியப்பா காலையிலே வந்து சேவெல்லாம் அறுத்துட்டு வீட்டை சுற்றி வந்துட்டு இருக்காங்க. அம்மாவும் பெரியம்மாவும் தான் வந்து குழம்புலாம் வைக்கிறதுக்கு ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அந்த சாமி குழம்பு சோறுனாலே அது வந்து டிஃப்ரெண்ட்டாக ஒரு டேஸ்ட்டு. அதுக்கு மட்டும் ஒரு டிஃப்ரெண்ட்டாக ருசியாக இருக்கும். தண்ணி மாதிரி நல்லா சூப்பராக தண்ணி குழம்பு மாதிரி வைப்பாங்க. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அம்மாவும் பெரியம்மாவும் தான் வந்து வெளியே தான் சமைச்சிட்டு இருக்காங்க.
அப்படியே புளி கரைச்சி ஊற்றி ரசம் மட்டும் வைக்கிறது தான்.
உப்பு எடுப்பா. வாடா நாம போய் வருவோம் அப்படின்ட்டு.
தேங்காய்
சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. எல்லோரும் ப்ரேயர் பண்ணிவிட்டு வெளியே இலை வச்சு சாப்பிட்டாச்சு. இந்த ஒரு vlog பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ ஃபோர் டேஸோட கண்டினியூ தான் இருக்கும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபோர் தேர்ட்டிக்கெலாம் வந்து எழுந்தாச்சு. ஏன்னு பார்த்தீங்கன்னா தம் தம்பிக்கு வந்து கல்யாணத்துக்கு அரசாணிக்கால் வந்து நடுவாங்க காலையிலே சித்தி பையனுக்கு. அதுக்காக வந்து ரெடி பண்ணுறதுக்காக தான் எழுந்தாச்சு எல்லோரும். எழுந்துட்டு காலையிலே நல்ல நேரம் பார்த்துட்டு எல்லோரும் சேர்ந்து வந்து அந்த கால் வந்து அந்த அரசாணிக்கால் வந்து நடுவாங்க. அதுக்காக தான் ப்ரிப்பரேஷன் பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து பிளேட்லாம் அரேஞ்ச் பண்ணிகிட்ருக்கேன்.
ஒரு மஞ்சள் ஆ இந்த இதில் கொஞ்சம் வைக்கணுமா?
நவதானியமா
ஆ, அதை எடு. ஒரு மஞ்சள் போடு.
வந்துட்டு வருவான்.
ஜோஷன் கீழே பிடிச்சிட்டு இருக்கான்.
பாப்பா பழ அப்படியே லைட் அடிச்சு காட்டு, பழத்தை காட்டு.
என்னவோ பிடிக்கிறேன் பிடிச்சிட்டு.
பிடிங்க பிடிங்க.
எல்லாம் பிடிங்க பிடிங்க, நீங்க அப்புறம் பிடிக்கலாம்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து ஸ்பெஷல் பையனோட பர்த்டே ஃபைவ் கம்ப்ளீட் ஆகி சிக்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. காலையிலே வந்து இட்லியும் கோழிக்கறி குழம்பு தான் அம்மா வச்சுருந்தாங்க. சாப்பிட்டுட்டு ஹஸ்பண்டும் ஊர்லேருந்து வந்துட்டாங்க. அப்படியே மாமியார் வீட்டுக்கு போயிட்டு எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்துட்டு அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பார்த்தா அவனுக்கு ஒரே ஹாப்பி. பார்த்துட்டு அப்படியே எல்லாருக்கும் கொடுத்துட்டு திரும்பி ஈவினிங்காக அம்மா வீட்டுக்கு வந்திருந்தோம். அம்மா வீட்டுக்கு எல்லாருக்கும் சாக்லேட் கொடுத்துட்டு திரும்பி ரிட்டர்ன் போயாச்சு. இந்த டே பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே வந்து போச்சு. ஒரு ரெண்டு மூணு நாள் பார்த்தீங்கன்னா ஊரில் மழை வர போல் வந்துச்சு. ஆனால் மழை வரல, கொஞ்சம் ட்ரிசில் ஆகிட்டு அப்படியே போயிடுச்சு. அதனால் வெயிலும் வந்து குறையில, வெயில் வந்து அப்படியே தான் இருக்குது. தண்ணியை பார்த்தா பார்த்தீங்கன்னா பையனுக்கு ஒரே ஹாப்பியாக தான் அப்படியே வந்து குளிக்க ஓடிடுவான். தண்ணி இன்றைக்கி அப்பா போட்டு விட்டாங்க. போட்டு விட்டது பார்த்தீங்கன்னா குளிக்கிறதுக்கு ஓடியாச்சு. ஒரே ஆட்டம் போட்டுட்ருக்கான். இன்றைக்கி நைட்டுக்கு டின்னருக்கு பார்த்தீங்கன்னா இட்லி தான் செஞ்சுருந்தேன். சரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து பீட்ரூட் சால்னா செய்யலான்னு சொல்லிட்டு செஞ்சுருந்தேன். நல்லா தான் வந்துருந்துச்சு.